Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு 10 விதமான business ideas. இந்த 10 விதமான பிஸ்னஸ் ஐடியாவை வந்து நீங்கள் இந்த 2024 ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதிக லாபம் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு 10 பிஸ்னஸ் ஐடியாவை இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் அது எந்த மாதிரி தொழில்கள் நமக்கு அதிக லாபம் தரக்கூடிய என்ன தொழில்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது car clinic shop. Car and bike clean பண்ணக்கூடிய, அதாவது வாட்டர் வாஷ் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்பு. இதை பொறுத்த வரைக்கும் வந்து இது 2023 நல்லா வந்து க்ரோ ஆகிட்டு போயிட்டு இருக்குது. ஏன்னா நிறைய மக்கள் அவங்க வீட்டில் வந்து காரையே யூஸ் பண்ணுறாங்க, டூ வீலரே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த டைமில் இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இந்த கார் வாட்டர் வாஷ் பிஸ்னஸை இந்த 2024 நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இது ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய பிஸ்னஸாக உங்களுக்கு வரும். இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய் வேணும். ஆனால் மந்த்லி நீங்கள் வந்து ஒரு 70,000லேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த தொழில் வாய்ப்பு எதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஏஜென்சி. அதாவது இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் அவங்களுடைய ஃப்ரீ டைமை வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு, புது புது இடத்துக்கு போகிறதுக்கு விரும்புகிறாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்களே இந்த ட்ராவல் ஏஜென்சி டிக்கெட்டு புக்கிங் ஷாப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்குது. ஏனென்றால் நிறைய மக்களுக்கு வந்து இந்த டிக்கெட் புக் பண்ண தெரியாது. அப்படியா புக் பண்ண தெரிஞ்சால் கூட அவங்களுக்கு டைம் பத்தாது. நீங்கள் இந்த bus ticket, train ticket, flight ticket, hotels இப்படி எல்லாத்தையும் நீங்கள் வந்து புக் பண்ணி அவங்களுக்கு உங்கள் ட்ராவல் ஏஜென்சி மூலமாக தரலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் முதலீட்டில் இந்த ட்ராவல் ஏஜென்சியை ஓப்பன் பண்ணிவிட்டு மாதத்துக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு 60,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுவும் வந்து ஒரு சூப்பரான தொழில் வாய்ப்பாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ். அதாவது இந்த ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 2024 இது நல்ல ஒரு க்ரோவாக போயிட்டுருக்குது இதுவும். ஏன்னா நிறைய மக்கள் வந்து ரெண்ட்டுக்கு இருக்கிறத விட ஓனாக வந்து ஒரு ஹவுஸ் அவங்களுக்கு வேணும், அல்லது வந்து ஒரு ஃப்ளாட் வேணும், அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். வரும் நாட்களை வந்து ரேட்டு வந்து அதிகமாகிட்டே இருக்கும். எல்லா மக்களுடைய கனவு வந்து ஒரு மெட்ரோ சிட்டியில் அவங்களுக்கு ஒரு ஃப்ளாட் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதுக்கு உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வேணும். இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 2 லட்ச ரூபா முதலீட்டில் இதை ஸ்டார்ட் பண்ணி மாதத்துக்கு வந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஏன்னா ஒரு இடத்த நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணாலும் அதில் உங்களுக்கு கமிஷன் வந்து நிறைய இருக்குது. ஸோ இந்த பிஸ்னஸை கூட நீங்கள் வந்து ஒரு ஷாப் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
மக்களுக்கு வந்து இன்னும் சிறியதாக கூட நீங்கள் செய்யலாம். அதாவது வந்து இடத்த சேல்ஸ் பண்ணுறது கூட செய்யலாம், அல்லது மக்களுக்கு வந்து வீட்டை வந்து வாடகைக்கு எடுத்து கொடுக்குறது அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஃபுட்டு ட்ரக் பிஸ்னஸ். அதாவது இந்த ஃபுட்டை நீங்கள் வந்து ஒரே இடத்துல நின்று சேல்ஸ் பண்ணாமல் அந்த ட்ரக்கில் வச்சு நீங்கள் அதை வந்து சேல்ஸ் பண்ண போகிறீங்க. ஏன்னா இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளிநாட்டில் வந்து அதிக குறவு இருக்குது. இந்தியாவில் கூட நிறைய மக்கள் செஞ்சிட்ருக்குறாங்க. நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, நீங்கள் வந்து இதுக்கு எந்த ஒரு அட்வான்ஸ் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, எந்த ஒரு வாடகையே கிடையாது. ஏன்னா கடையாக இருந்தால் தான் இது ரெண்டுமே நீங்கள் செய்ய வேண்டியது வரும். ஸோ எந்த இடத்துல மக்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த இடத்துல உங்கள் அந்த வண்டியை நிறுத்தி நீங்கள் வந்து அவங்களுக்கு இந்த டிஃபனோ அல்லது வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸு இப்படி எல்லாத்தையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். அந்த வண்டி உங்களுக்கு தேவைப்படும். அப்புறம் வந்து அந்த சமைக்கிறதுக்கு உண்டான அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ 3 லட்ச ரூபாய் முதலீட்டில் நீங்கள் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுவும் வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டிரைவிங் ஸ்கூல். அதாவது இந்த டிரைவிங் ஸ்கூல் நீங்கள் நடத்தி அதன் மூலயமா வந்து மக்களுக்கு வந்து நீங்கள் கார் டிரைவிங் சொல்லிக் கொடுக்கலாம், அல்லது இந்த டூ வீலர் அது டிரைவிங் கூட சொல்லிக் கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பசங்க வந்து வண்டி ஓட்ட கற்றுக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. குறிப்பாக வந்து லேடிஸ்லாம் வந்து டூ வீலர் வந்து இந்த மாதிரி ஸ்கூலில் போய் கற்றுக்குறாங்க, டிரைவிங் ஸ்கூலில். ஸோ அவங்களுக்கு நீங்கள் இதில் வந்து சொல்லிக் கொடுக்கலாம். இதுலேயே வந்து உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இதில் இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா குறைந்தபட்சம் ஒரு 2 காராவது வேணும், ஒரு டூ வீலரு வேணும் உங்களுக்கு, ஒரு பைக் வேணும், ஒரு ஸ்கூட்டி வேணும் உங்களுக்கு. அது மற்றபடி சின்ன சின்ன செலவுகள் இருக்குது. ஆக மொத்தம் ஒரு 5 லட்ச ரூபாய் 6 லட்ச ரூபாய் இருந்தால் போதும். அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாதத்துக்கு நீங்கள் 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுவும் வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பு. குறிப்பாக சொல்கிறதுனா இந்த கார் டிரைவிங் கற்றுக்கிறதுனா உங்களுக்கு ஒரு ஏறக்குறைய வந்து ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் வரைக்கும் வந்து இந்த டிரைவிங் ஸ்கூலில் வந்து வாங்குறாங்க. அப்போ பாருங்கள், ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கே வந்து ஒரு 4000 ரூபாய் நீங்கள் வச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து ஒரு 10-20 ஸ்டூடெண்ட்டை இது பண்ணால உங்களுக்கு எவ்வளோ லாபம் வருதுன்னு பார்த்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டிஃபன் சர்வீஸ் ஷாப். அதாவது இந்த டிஃபன் காலை மாலை இரு வேளைகளில் நீங்கள் வந்து நிறைய மக்கள் வந்து சமைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அடுத்து அர்ஜென்ட்டாக வந்து ஆஃபீஸுக்கு போக வேண்டியது இருக்குது, அர்ஜென்ட்டாக ஸ்கூலுக்கு போக வேண்டிய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் வந்து நிறைய பேர் டிஃபனை வந்து வீட்டில் சமைக்கிறதை விட வெளியே கடையில் வந்து வாங்குறத விரும்புகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டிஃபன் கடையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த காலை அப்புறம் இரவு இந்த 2 டைமில் வந்து இந்த டிஃபன் வந்து அதிகமாக ஓடும். இட்லி, தோசை, பூரி இப்படி வந்து எல்லா ஐட்டமும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இதுலேயே வந்து நல்ல ப்ராஃபிட் இருக்குது உங்களுக்கு. இதுக்கு முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா கடை வாடகை, கடை ரெண்ட்டு, அப்புறம் வந்து கடை அட்வான்ஸு, மற்றபடி வந்து அந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்து ஒரு 2 லட்ச ரூபாய் இருந்தாலும் உங்களுக்கு போதுமானது. இன்கம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு 50,000 ரூபாயில் நீங்கள் 70,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கிளாத் ஷாப். இந்த கிளாத் ஷாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த வந்து ஆண்கள் சம்மந்தப்பட்ட கிளாத்து, பெண்களுடைய கிளாத்து அல்லது வந்து கிட்ஸு இவங்களுடைய கிளாத்லாம் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இதில் வந்து நல்ல வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது, நல்ல மார்ஜின் இருக்குது. ஏன்னா எல்லா மக்களும் வந்து கிளாத்து புது புது ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப லைக் பண்ணுறாங்க. ஸோ இந்த பிஸ்னஸை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாய் இருந்தாலும் உங்களுக்கு போதுமானது. நீங்கள் வந்து மாதம் வந்து ஒரு 80,000 ரூபாய் கூட இதில் சம்பாதிக்கலாம். ஸோ இதுவே வந்து ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதுனா ஒரு டீஷர்ட்டுடைய விலை 200 ரூபாய்க்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வெளியே வாங்குறது ஒரு 150 ரூபாய்க்கு தான் வாங்குவீங்க. ஸோ இதில் வந்து நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இந்த கிளாத் பிஸ்னஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த க்ரோசரி ஷாப், மளிகை கடை. இந்த மளிகை கடையை வச்சு நடத்தி நீங்கள் மாதத்துக்கு குறைந்தபட்சம் 80,000 ரூபாயிலிருந்து 1 லட்ச ரூபாய் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஏனென்றால் மளிகை கடையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு சந்துக்குள்ளே இருந்தால் கூட அங்கே கூட நல்ல ஒரு மூவிங்காக இது போகும். ஏன்னா எல்லா மக்களுக்கும் அந்த இது ஒரு அன்றாட தேவையாக இருக்குது. அதனால் உங்கள் கடையை வந்து தேடி வந்து வாங்குவாங்க. ஸோ இந்த பிஸ்னஸில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுலேயே வந்து உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்குது. எல்லா காலத்துலேயும் ஓடக்கூடிய ஒரு தொழிலாக இது இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மொபைல் ஃபோன் ரிப்பேரிங் ஷாப். இந்த மொபைல் ஃபோன் சர்வீஸ் பண்ணக்கூடிய இந்த கடையை நீங்கள் வச்சு மாதத்துக்கு 80,000 ரூபாயிலிருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுக்கு முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் இல்லாத ஆட்களே கிடையாது. அது ஸ்மார்ட் ஃபோனாக இருந்தாலும் சரி அல்லது வந்து சாதா ஃபோனாக இருந்தாலும் சரி எல்லா மக்களும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சர்வீஸ் உங்களுக்கு பண்ண தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இதை கற்றுக்கலாம். ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கோர்ஸ் இருக்குது. அதை கற்றுக்கிட்டு இந்த தொழிலை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். இதில் வந்து நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இதையே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைசியாக பார்க்க போகிறது இந்த பானிபூரி ஷாப். இந்த பானிபூரி கடையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து நிறைய மக்கள் காலை நேரத்துலேயும் சரி அல்லது மாலையாக இருந்தாலும் சரி இரவாக இருந்தாலும் சரி இடைப்பட்ட நேரத்தில் கூட வந்து இதை வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. அது ஏன்னா நிறைய மக்கள் லைக் பண்ணக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறதுனால இதில் உங்களுக்கு ப்ராஃபிட்டும் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் வந்து இந்த ஒரு பானிபூரி ஷாப் சின்னதாக கடை இருந்தாலும் போதும், ஒரு பானிபூரி ஷாப்பை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி இதில் ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து 10 விதமான பிஸ்னஸ் ஐடியாவை நம்ம பார்த்தோம். இந்த 10 வித தொழில்கள் செய்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ரிசர்ச் பண்ணிவிட்டு அதனுடைய நாலேஜ் தெரிஞ்சுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆக சான்சஸ் அதிகமாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.